நாங்களாம் தெரிவிச்சு அவரை ஒரு எம்பியா ஆக்கி வச்சோம். இந்த தொழிற்சங்கம் அத்தனை தொழிற்சங்கம் வந்து அவரை ஒரு எம்பி ஆக்கி அங்க கொண்டு உட்கார வச்சிருக்கு. எங்களுக்கு ஒரு பிரச்சனைக்கு வராத எம்பி என்னத்துக்கு நீ அங்க உட்கார்ந்து இருக்கிற? தேவையில்லையே.
ஒரு தோட்ட தலைவருக்கு இப்படின்னா பொதுமக்களுக்கு என்ன நடக்கும்? இங்க எந்த வித உதவிகளும் எங்களுக்கு கிடைக்கிறது இல்ல. அப்படி பேசினாலும் அவங்கள வேலை நிறுத்தம் செய்யறாங்க.
உடுறதள ஆளுகளுக்கு தங்க கைய பார்த்து நீ வேலை சொன்ன. இன்னைக்கு ஏன் உனக்கு தெரியல அந்த உடுறதள ஆள் இத்தனை நாளா இருக்குதுன்னு?
அந்த 3 பேரும் எங்களுக்காகத்தான் பேசுனாங்க, வேற யாருக்காகவும் பேசல. அந்த 3 பேருக்கும் இன்னைக்கு வேலை நிறுத்தம் செஞ்சா இதே மாதிரி இன்னொருத்தர் போயிட்டு கேட்கறக்குள்ள அவங்களுக்கும் வேலை நிறுத்தம் செய்வாங்க.
6ஆம் தேதி பெக்கோவை கொண்டு வந்து தேலையை பிடுங்கிட்டு தேலையை அகற்றிட்டு கோப்பி போடுறதுக்கு ஒரு பிளான் ஒன்று வச்சுருந்தாரு. நாங்கள் தலைவர்மார் என்னோட சேர்ந்து சக 2 தலைவரும் சேர்ந்து போயிட்டு 3 பேரும் போயிட்டு மேனேஜ்மெண்ட்டில் பேசணும். அங்கனைக்கு போயிட்டு பெக்கோக்காரங்கிட்ட சொன்னோம், நீங்கள் தேலையை பிடுங்க வராதிங்க, நாங்கள் கொஞ்சம் டீல் ஒன்று பேசிக்கிட்டு செய்கிறோம் அப்படின்ட்டு. அதுக்கு உடன்பாடு வரலை. எங்கள் 3 பேர்த்துலையும் பொய்யான ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காரு. நாங்கள் பெக்கோவை நெருப்பு வைக்க வரோம், தீ மூட்டை வர்றோம் அப்படின்னு சொல்லி அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காரு. அந்த அறிக்கைக்கு பிற்பாடு 28ஆம் தேதியிலேருந்து அப்படி பிரச்சனையை அப்படியே கொண்டு போயிட்டு அவர் சொன்னார், எங்களை காரியாலயத்துக்கு வந்து பேச சொல்லி. காரியாலயத்துக்கு போயிட்டு பேசும்போது அவர் சொன்னார், உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல நீங்கள் பேசுங்க, நாங்கள் கம்பெனியோட பேசுகிறோம், பேசி எந்த ஒரு ஏதாவது ஒரு தீர்வு ஒன்று வந்தால் அதுக்கு பிற்பாடு இந்த பிரச்சனையை பேசுவோன்னு. ஆனால் அவர் செஞ்ச வேலை என்னன்னு கேட்டால், எங்களுக்கு அந்த பிரச்சனை பேசுகிற அடுத்த நாளே போயிட்டு போலீஸில் போயிட்டு எங்களுக்கு புகார் கொடுத்து 3 பேர்த்தை அரெஸ்ட் பண்ண சொல்லி புகார் கொடுத்துருக்காரு. அது தோட்ட அதிகாரி செஞ்ச முதல் தவறு. 30ஆம் தேதி 28ஆம் தேதி வர சொல்லியிருந்த போலீஸ் அதிகாரி எங்களை 30ஆம் தேதி எங்களுக்கு வேலை நிறுத்தம் செய்யப்பட்டிருக்கு. இதுக்கான காரணம் என்னன்னு கேட்டால், நாங்கள் எங்கள் பாட்டன் பூட்டங்காலத்திலேருந்து வாழ்ந்து வந்த இந்த தேலை நாள் தான் கொரோனா காலத்தில் நான் இந்த sri lanka வுக்கு கை கொடுத்தது வந்து இந்த தேலை தான். எந்த அமைச்சியிலேருந்து யார் வேணாலும் நான் சொல்கிறேன், எங்கள் மக்கள் ரீதியாக நாங்கள் சொல்கிறோம், தேலை தான் இந்த sri lanka வந்து கை கொடுக்குது, இன்னமும் கொடுக்குது. கோப்பி போட வேணாம்னு சொல்லலை, நீ பொட்டலுக்கு போடு, ஆனால் கோப்பியை தேலை அகட்டிட்டு எங்கள் தொப்புள் கொடியை உறவை அறுக்க வராத.
நாங்கள் வந்து இத்தனை நாளாக இங்கே இருக்கிறோம், எதுக்காக இருக்கிறோங்கிறது தெரிய மாட்டேங்குது. நாங்கள் வந்து இந்த 3 பேத்துக்காக தான் இவ்வளவு போராடுறோம். இந்த எம்பி எங்களுக்கு ஏன் இவ்வளவு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்கிறாரு? இந்த எம்பி எங்களுக்கு நாங்களாம் தெரிவிச்சு அவரை ஒரு எம்பியா ஆக்கி வச்சோம். இந்த தொழிற்சங்கம் அத்தனை தொழிற்சங்கம் வந்து அவரை ஒரு எம்பி ஆக்கி அங்க கொண்டு உட்கார வச்சிருக்கு. எங்களுக்கு ஒரு பிரச்சனைக்கு வராத எம்பி என்னத்துக்கு நீ அங்க உட்கார்ந்து இருக்கிற? தேவையில்லையே. உடுறதள ஆளுகளுக்கு தங்க கைய பார்த்து நீ வேலை சொன்ன. இன்னைக்கு ஏன் உனக்கு தெரியல அந்த உடுறதள ஆள் இத்தனை நாளா இருக்குதுன்னு? ஏன் தெரிய மாட்டேங்குது? அந்த தேயிலை புடுங்க கூடாது, தேயிலை தங்கம், தேயிலை தான் உங்களுக்கு வாழ்நாள் முழுகதுன்னு சொன்ன எம்பி தர இன்னைக்கு ஏன் எங்களுக்கு இந்த இவ்வளவு ஒரு கஷ்டத்தை கொடுக்குறீங்க? நீங்க வந்தா துரை பார்த்து வச்ச, இந்த எம்பி பார்த்து வச்சது தான் நானுன்னு சொல்லி துரை சொன்னாரு. அப்ப அந்த துரைக்கு நீங்க பதில் சொன்னனால தானே அவங்க 3 பேர்த்தையும் ரிசைன் பண்ணி வச்சிருக்காரு. இதே எம்பி சொல்ல வேண்டியது தானே, அவங்க 3 பேர்த்துக்கு வேலையை கொடுத்து போடுன்னு.
ஏன் வேலை நிறுத்தினாரு? அந்த 3 பேரும் எங்களுக்காகத்தான் பேசுனாங்க, வேற யாருக்காகவும் பேசல. அந்த 3 பேருக்கும் இன்னைக்கு வேலை நிறுத்த செஞ்சா இதே மாதிரி இன்னொருத்தர் போயிட்டு கேட்கறக்குள்ள அவங்களுக்கும் வேலை நிறுத்தம் செய்வாங்க. இன்னைக்கு 18 ஒரு தோட்ட தலைவருக்கே இப்படின்னா பொதுமக்களுக்கு என்ன நடக்கும்?
தோட்ட தலைவருக்கு எப்படி ஒரு பிரச்சனைனா
இங்க எந்த வித உதவிகளும் எங்களுக்கு கிடைக்கிறது இல்ல.
பிரச்சனை பேசக்கூடியவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா பிரச்சனைக்கு
அப்படி பேசினாலும் அவங்கள வேலை நிறுத்தம் செய்யறாரு. எதுக்கு நிறுத்தினாரு? காரணம் இல்லாம தான் நிறுத்தி இருக்காரு. போலீஸுக்கு சொல்ல வேண்டிய எந்த வித அதிகாரமும் அவருக்கு இல்ல. எங்ககிட்ட கேட்டிருக்கணும், நாங்க இப்படி செய்ய போறோம், இந்த தலைவர் மாதிரி இப்படி செய்யறாங்கன்னு கேட்டிருந்தா நாங்க அதுக்கு சொல்லியிருப்போம். 3 பேர்த்தையும் வேலை நிறுத்தம் செஞ்சு இப்ப நாங்களும் அவங்க எங்களை இருக்க சொல்ல நாங்களா இருக்கிறோம். அவங்களுக்கு வேலை கொடுத்தாதான் நாங்க வேலை செய்யலும். எங்கள
வேலை கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஏன்னு கேட்டா நேற்றுக்கு வந்து சொல்லிட்டாரு, நான் வேலை நிறுத்தப்படலை, இது வந்து கொம்பனியில தான் வேலை நிறுத்தப்படுன்னு சொல்லி நேற்று சொல்றாரு. ஏன் இத்தனை நாளா சொல்லலை? நாங்கள் 18 நாளா இன்னைக்கு நாங்கள் வீட்டில இருந்து தான் போராடுறோம். ஏன் இதை இவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க? கொம்பனியில வேலை நிப்பாட்டினாங்க, கொம்பனிக்காரங்க வந்து தான் வேலை கொடுக்கணும்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இதுக்கு முன்னுக்கு எங்களுக்கு சொல்லியிருந்தா நாங்கள் சரி ஒரு நடவடிக்கை எடுத்திருப்போம் தானே. இவங்க 3 பேரும் எங்களுக்கோசரம் தான் கேட்டு இத்தனை நாளா நாங்கள் 18 நாளா நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். எங்கனால ஏறாதனால தான் நாங்கள் இன்னைக்கு இந்த நிலைமையில வந்து கொடி பிடிச்சிக்கிட்டு ரோட்ல நிற்கிறோம்.